மனிதனுக்கு மட்டும்தான் வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கொள்ளுகிற பெருமிதத்தை பகவான் கொடுத்திருக்கிறார். எந்த விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் கற்றுக் கொடுக்க முடியாது. இப்படிதான் நான் ஒரு கூட்டத்தில் சொன்னதும் ஒரு பையன் எழுந்து கேட்டாங்க. சில பிள்ளைகள் நிறைய இருக்கான் இந்த காலத்து நூற்றாண்டில். ஒரு ஊரில் ராமாயணம் சொல்ல போனேங்க. ஒரு பையன் தாவி தாவி ஓடுது, குறுக்க நெடுக்க ஓடுது. எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. ராமாயணம் நடக்கிற இடத்துல அனுமார் வருவான்னு கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு பாருங்க. அந்த பையன் எவ்வளோ பிரில்லியன்ட்டு நின்று சொல்கிறான், எங்கள் ஊரில் மட்டும் அனுமாரே வந்து ராமாயணம் சொல்லுவாருன்னா. அதுக்கு பிறகு பத்து நாள் உபன்யாசத்தில் எட்டு நாள் அவன் பக்கமே நான் திரும்பி பார்க்கல. எவ்வளவு பிரில்லியன்ட்டான பிள்ளைகளாக இருக்க நீங்கள். அறிவை ரசிக்கணும் சார், அறிவையும் ரசிக்கணும், அறியாமையும் ரசிக்கணும், எல்லாத்தையும் ரசிக்கணும். அந்த ரசனை என்பதை பகவான் நம்ம ஆண்டவன் நமக்கு தானே கொடுத்துருக்குறான். அதில் கப் அந்த பையன் கேட்டான், ஏன் சார் கிளிக்கு நம்ம சொல்லி கொடுத்தா சொல்லுதே, கற்றுக்கொள்ளாதுன்னு சொல்கிறீங்க? அப்பா welcome சொல்லு, குட் மார்னிங் சொல்லு, வணக்கம் சொல்லுன்னு கிளிக்கு நாம் சொல்லிக் கொடுக்கலாம். அதை திருப்பி சொல்லுமே தவிர அந்த கிளி இன்னொரு கிளிக்கு அதை கற்றுக் கொடுக்காது இல்லையா? அதானே உண்மை, நிதர்சன உண்மை. அதுதான் கற்றுக்கும், ஆனால் இன்னொன்று கற்றுக் கொடுக்காது. ஆனால் தான் கற்றுக்கொண்டு இன்னொருவருக்கு கற்றுக் கொடுக்கிற பெருமிதம் மனிதர்களுக்கு மட்டுமே கடவுள் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய வரம். அதனால்தான் திருவள்ளுவர் அழகா சொன்னார், கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எப்படி வாழணும்னு சொன்னார். ஐயா எனக்கு ரொம்ப முடியல, படிக்க முடியல. பரவாயில்ல, கற்றிலனாயினும் கேட்க. படிக்காட்டாலும் பரவாயில்ல, காதால கேளு. செல்வத்துள் செல்வம் செவி செல்வம். என்ன அழகா சொன்னாருங்க. படிப்பது, கேட்பது, பார்ப்பது. இப்ப எல்லாமே உலகம் பார்ப்பதில் பயணம் பயணம் பண்ணுது.